வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய காலம் முழுவதும் காத்திருப்பேன், அத்தியாயம் 16. வீட்டை அடைந்ததும் சுகன்யாவின் கண்கள் அதுகாரும் அடக்கி வைத்திருந்த நீரை மடை திறந்த வெள்ளமாக பெருக்கெடுத்தது. வேகமாக குளியலறைக்குள் நுழைந்தவள் குழாயை திருப்பிவிட்டு ஓவென அழ ஆரம்பித்தது. அவளது கண்ணீருடன் குழாயின் நீரும் சேர்ந்து கொண்டது. அன்று மாலை காரில் அவனுடன் ஏறிக்கொண்டதும் வழக்கம் போல நித்யானந்தன் எதுவும் பேசவில்லை. மிகுந்த சிந்தனை வயப்பட்டவனை போல அவன் காணப்பட்டான். ஒருவேளை அவரது தாயாருக்கு இந்த காதல் விவகாரம் பிடிக்கவில்லையோ? அந்த அம்மாளை சரி கட்டுவது எப்படி என்று வியாக்குலத்தால் மனம் தவிக்கிறாரோ? நீங்கள் சஞ்சலமடையாதீர்கள், என் வருங்கால மாமியாரை நான் திருத்தி விடுகிறேன் என்று ஆறுதல் கூறிவிட்டால் போகிறது. பலவாறாக மனத்தில் எண்ணி களைத்தாள் அவள். ஏதேனும் ஹோட்டலுக்கு போவோமா? நித்யானந்தன் கேட்டான். வேண்டாம், கடற்கரை பக்கமாக கொஞ்சம் காரை நிறுத்துங்க, கொஞ்சம் பேசிட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம். அன்று காலைத்தான் குலோப் ஜாமுனை தயாரித்து தயாராக வைத்து விட்டிருந்தாள் அவள். அப்பாவுடன் தன் எதிர்கால திட்டங்களை பேசியபடி நித்யானந்தனும் அவளுமாக அதை ருசி பார்க்க வேண்டும் என்ற கவனத்துடன் செய்து விட்டிருந்தாள். எப்படியாவது நித்யானந்தனை இன்று வீட்டிற்கு அழைத்து சென்று விட வேண்டும். அப்பா கடந்த 3 நாட்களாக அவர் வரவில்லையாமா என்று கேட்டு அலுத்து போயிருக்கிறார். இன்று இவரை அழைத்து சென்று அப்பாவை வியப்பில் ஆழ்த்த வேண்டும். மனதில் எண்ணியபடி இன்ப பெருமூச்சு விட்டாள். கடற்கரை ஓரம் காந்தி சிலைக்கு சற்று தூரத்தில் காரை நிறுத்தியவன் கண்களை சுழல விட்டான். அருகே நின்ற கார்களில் யாரும் இல்லை. ஒரு சமயம் அவர்கள் மணலில் அமர்ந்து கடற்கரை காற்றை அனுபவித்து கொண்டிருக்கலாம். சுகன்யா, இப்போ நான் சொல்ல போகிறதை கேட்டு நீ அதிர்ச்சி அடையக்கூடாது. சுகன்யா அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். என்ன சொல்ல வருகிறார் இவர்? எனக்கு கல்யாண வயசிலே ஒரு தங்கை இருக்கிறாள்னு உனக்கு தெரியும் இல்லையா? சலனமற்ற குரலில் ஆரம்பித்தான் அவன். சுகன்யாவின் மனதில் விபரீத உணர்வு பெருக்கெடுத்தது. சொல்லியிருக்கீங்க, அதற்கும் நம்ம கல்யாணத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? என் தங்கையை ஒரு பெரிய இடத்துல சம்பந்தம் கேட்டு வந்திருக்காங்க. அவங்க வீட்டில் இருக்கிற சித்தி மகளை நான் அவன் தடுமாற்றத்துடன் நிறுத்தினான். சுகன்யாவிற்கு எல்லாமே நொடிப்பொழுதில் விளங்கிவிட்டன. தங்கையின் வாழ்வுக்காக தன்னை தியாகம் செய்ய போகிறதாக கூறப்போகிறார். அவர்களது கல்யாணம் நடைபெறாத ஒன்று என்று கூறப்போகிறார். ஆத்திரமும் ஏமாற்றமும் அவள் நெஞ்சை துயரத்துடன் கவ்வின. நித்யா, நீங்கள் சொல்ல வந்தது? குழறினாள் சீற்றத்துடன். மன்னிச்சுக்கொள் சுகன்யா, உன்னை நான் மனமாற நேசிக்கிறேன். ஆனால் சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் செய்த சதிக்கு நான் ஆளாயிட்டேன். அதிலிருந்து எனக்கு மீளும் வகையே தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கேன். என் தாயார் என்னை ரொம்பவும் வற்புறுத்தி இந்த சம்பந்தத்திற்கு இணங்க வைத்துட்டாங்க. வேதனையுடன் அரற்றியபடி அவள் கரங்களை தொட்டான் அவன். புலி போல் வெகுண்ட அவள் சற்றென்று தன் கரங்களை எடுத்துக்கொண்டாள். இத்தனை நாளாக வேலை உண்டு வீடு உண்டு என்றிருந்த அவள் மனதை சீண்டி சலனம் ஏற்படுத்தியவன் அவன் தானே. அவளாகவா அவனது காரில் ஏற்றி செல்ல வேண்டும் என்றாள்? அவளாகவா ஹோட்டலுக்கும் கடற்கரைக்கும் இனிக்க இனிக்க தேனாக பேசி ஏமாற்றமடைந்தாள்? அடி வயிற்றில் புரண்ட கசப்புடன் அவனை வெறித்தாள். எத்தகைய பசுத்தோல் போர்த்திய புலி அவன்! அவளிடம் பசுப்பு வார்த்தைகள் பேசி நாடகமாடி அவளை எப்படி ஏமாளியாக்கிவிட்டான். அவனுக்காக அவனை நம்பி அப்பாவிடம் அவள் எப்படியெல்லாம் பரிந்து பேசினாள். முடிவில் உலகம் அறிந்த அவர் வாக்குத்தான் பலித்து போயிட்டது. வாய் விட்டு அழ வேண்டும் போன்ற துக்கம் தொண்டையை அடைத்தது. தயவு செஞ்சு இனிமே என்னை தொடாதீங்க. உங்களுக்கு வேறு பணக்கார இடத்தில் பெண் பார்த்து நிச்சயம் செய்துட்டாங்க. அன்னைக்கு ஒரு நாள் பென்ஸ் கார்லேயே உங்களை பார்த்தேன். அப்போவே எனக்கு புரியாமல் போனது தான் விந்தை. படபடத்தால் அவள் அழுகை பொங்க. நான் சொல்வதை கேள் சுகன்யா. இதில் என் விருப்பம் எதுவுமே இல்லை. எல்லாமே அம்மாவே எடுத்த முடிவு. ஏன் உங்களுக்கு மறுப்பு சொல்ல துணிவே இல்லையா? என்கிட்ட பேசி காதல் செய்கிற அளவுக்கு இருந்த தைரியம் உங்கள் அம்மாவை கண்டதும் மறைஞ்சிட்டுதா? இகழ்ச்சியுடன் கேட்டாள். சுகன்யா, நீயாவது என் நிலைமையை புரிஞ்சு கொள்வாயின்னு நினைச்சேன். என்னோட நிலையை நீங்கள் புரிஞ்சிக்கல. உங்கள் கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கும். ஆனால் நான் மேனேஜரோட ஊர் சுற்றினுவேன் என்ற கெட்ட பெயரோடு மற்றவங்களுக்கு பின்னால் பேசி சிரிக்கும்படியான நிலைக்கு தள்ளப்படுவேன். இல்லை சுகன்யா, உனக்கு நல்ல இடத்தில் நான் பார்த்து கல்யாணம் செய்து வைக்கிறேன். ப்ளீஸ் சுகன்யா. சுகன்யா ஆவேசமாக காரை விட்டு இறங்கினாள். மிக்க நன்றி. இது காரும் நீங்கள் பட்ட சிரமம் போதும். இனிமேலும் உங்களுக்கு நான் சிரமம் வைக்க மாட்டேன். விடுவிடென அவள் திரும்பி சாலைகளின் போக்குவரத்து நெரிசலுக்குள் ஓடி மறைந்தாள். ஏமாற்றத்தின் வீழ்ச்சியில் அவள் குழந்தை போல் அழுது ஓய்ந்த பின் முகத்தை கழுவி துடைத்து கொண்டு வெளியே வந்தாள். தாழ்வார்த்த சுவர் கண்ணாடியில் முகத்தை சீர் செய்து கொண்டவள் சமையலுக்குள்ளிருந்து ஒரு எவசிவ டப்பாவில் தயாராக வைத்திருந்த குலோப் ஜாமுன்களை இரு தட்டுகளில் வைத்தாள். அதை எடுத்து சாப்பிட இரு ஸ்பூன்களையும் தயாராக வைத்தாள். மகளின் வருகையை ஆவலுடன் எதிர்நோக்கியிருந்த அப்பா வியப்பால் கண்களை விரித்தார். அடடா, என்னம்மா இது? குலோப் ஜாமுனை வாயில் போட்டு குழந்தை போல் சப்பு கொட்டி கொண்டார். ரொம்ப நல்லா இருக்கு. இனிப்பான செய்தி சொல்கிறாப்புல இருக்கு. அதுதான். ஓட்டைப்பற்கள் தெரிய உற்சாகமாக சிரித்தார். ஐயோ அப்பா, ரொம்ப கசப்பான விஷயத்தை நான் கூறப்போகிறேன். அதற்கு சரி கட்டதான் இந்த இனிப்பு. மனம் கூவியது அவளிடம். இன்னமும் கொஞ்சம் சாப்பிட்றீங்களா?
இன்னொரு தட்டையும் நகர்த்தினாள் அவள். இனிப்புனா எனக்கு எப்பவுமே ஒரு பலவீனம். குடு சாப்பிட்றேன். திருப்தியுடன் அதையும் சாப்பிட்ட பின், ஆமா உனக்கு எங்கேம்மா என்றார் திடுக்கிட்டு. இன்னும் டப்பா நிறைய செய்து வச்சிருக்கிறேன் அப்பா, உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை சாப்பிடுங்க என்றாள் பரிவு ததும்பும் குரலில். போகட்டும், இன்னைக்கு எப்போ வரேன்னு சொன்னார்மா அவர்? யாரையப்பா கேட்குறீங்க? என்னம்மா இது? நித்யானந்தனை கேட்டேன். அவர் எப்போ வருவார்? சிரித்தார் தந்தை. அவர் வரமாட்டார் அப்பா, அலுப்புடன் பதில் கூறினாள் சுகன்யா. என்னம்மா சொல்கிற சுகன்யா? மகளின் அழுது சிவந்த கண்களை முதன்முறையாக பார்த்த அவர் மனம் துயரத்தில் ஆழ்ந்தது. அதற்கு மேல் அவளால் துயர தாள முடியாமல் உடைந்து போனாள். அப்பா, நீங்கள் சொன்னதுதான் சரியப்பா. இந்த உலகத்தில் பெண்களை ஏமாத்துறவங்க அதிகம்னு புரிஞ்சு கொள்ளாத பாவி நான். உங்களையும் வீணான கற்பனையில் மகிழ வச்சு ஏமாத்திட்டேன். விம்மி விம்மி அழுத மகளின் தலையை ஆதரவுடன் வருடினார் சதாசிவம். உள்ளத்தில் ஆயிரம் ஊசிகள் குத்தியது போன்ற சுரீர் உணர்வு. தேகமெல்லாம் வேர்வை பொங்க சினமும் துயரமும் தாளாது ஆடிப்போனார் அவர். மகள் சொல்ல சொல்ல துடி துடிக்கலானார். சின்னஞ்சிறு குழந்தை தவறு செய்துவிட்டு தகப்பனிடம் அழுவது போல அமர்ந்திருந்த மகளை தேற்றினார். அழாதம்மா, நீ அவனிடம் மனதை பறி கொடுத்த. அவன் வேறு இடத்தில் கல்யாணம் கட்டிக்க போகிறான். போகட்டும் விடு, அத்தோட போச்சே. வேற ஏதானும் விபரீதமாக ஆகியிருந்தா? நான் உங்கள் மகள் அப்பா, அப்படியெல்லாம் எல்லை மீறி போக மாட்டேன். அழுதபடி தகப்பனின் தோளை பற்றி கொண்டாள். போகட்டும், மனதை தேற்றிக்கொள். நீ படித்தவ, ஒருத்தர் தயவில் நிற்காதவ, தைரியமாயிருமா. வெகு நேரம் தந்தைய மகளும் அறையில் பேசியபடி இருந்துவிட்டு உறங்க சென்றனர். மறுநாள் காலை அலுவலகத்திற்கு புறப்பட காலை நேர வேலைகளில் தன்னை மறந்திருந்தாள் சுகன்யா. காலை காஃபியை தயாரித்து அப்பாவை வழக்கம் போல எழுப்ப வந்ததும் அவள் நிலை குலைந்து போனாள். வழக்கத்திற்கு மாறாக அப்பா படுக்கையில் கால்களை நீட்டியபடி கிடந்தார். குனிந்து சிறிது பயத்துடன் அப்பா என்றபடி கையை தொட்டாள். சில்லென்றிருந்த உடல் அவளை அலற வைத்து விட்டது. அப்பா அவளை விட்டு போய் நெடு நேரமாயிற்று என்ற உண்மை தெரிந்ததும் அவள் அலறினாள். அத்தியாயம் 17. தலைமை கணக்கர் துரைசாமிக்கு அன்று எக்கச்சக்கமான வேலை. இடை நேரத்தில் கோவிந்தன் கொண்டாந்து வைத்த டீயை கூட அருந்தாமல் ஃபைலுக்குள்ளேயே மூழ்கியிருந்தார். டீ யாரிடம் சார்? குடிங்க. கோவிந்தன் நினைவுபடுத்திவிட்டு நகர்ந்தான். இன்னைக்கு மேனேஜர் ஐயாவும் லீவு, சுகன்யாவும் லீவு. ஸ்டாஃப் குறைஞ்சாலே வேலை பளு அதிகமாயிடுது. உரத்த கூறியபடி டீயை கையில் எடுத்துக்கொண்டார். தேவகி மாயாவை பார்த்து லேசாக கண்களை சிமிட்டினாள். ரெண்டு பேரும் சேர்ந்து லீவு எடுத்துக்கிட்டால் என்ன அர்த்தம் என்ற பாவனை. கூடிய சீக்கிரம் நமக்கு ஒரு கல்யாண சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லு. மாயா கிண்டினாள். சொல்ல தெரியணுமா? ரெண்டு பேரும் கொஞ்ச நாளாவே சுற்றிக்கிட்டு இருந்தாங்க, ஹோட்டல் பீச் பார்க்குன்னு. இப்போ ரெண்டு பேருமே லீவு. ஒன்றும் ஒன்றும் ரெண்டு. மாயா சிரித்தாள். துரைசாமியின் காதுகளிலும் இந்த சம்பாஷணை விழுந்தது. அவர் மனத்திற்குள்ளும் அத்தகைய சந்தேகம் முளைவிட்டிருந்தது உண்மை. நித்யானந்தன் அந்த அலுவலகத்தின் மேனேஜர் பதவியேற்றது முதல் அலுவலகத்தில் கணிசமான முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருந்தன. வேலையில் நித்யானந்தன் மிகவும் கராரான பேர்வழி என்பதையும் உணர்ந்திருந்தார். எந்த ஃபைல் வேலையையும் விட்டு வைக்க மாட்டான். மிகுதியான சுறுசுறுப்புடன் அலுவலக வேலைகளை கவனித்தான். அத்துடன் கம்பெனியின் விஸ்தரிப்பு திட்டங்களில் ஆலோசனைகளை கூறினான். இளைஞன், அறிவு படைத்தவன். வாழ்க்கையை வசதியாக வாழ்ந்துவிட்டு கம்பெனி கார், பங்களா என்று அனுபவித்துவிட்டு போகலாமே என்ற மேலோட்டமான எண்ணம் இல்லாதவன். புது புது யோசனைகள், புதிய கான்ட்ராக்டுகளையும் பிடிக்கும் புத்திசாலி. நித்யானந்தனின் அயராத உழைப்பையும் சாமர்த்தியத்தையும் எண்ணி துரைசாமி மனதிற்குள்ளே பூரிப்படைவார். சமீப காலமாக நித்யானந்தன் சுகன்யாவின் மீது தன் பார்வையை பதித்திருந்த விஷயத்தையும் அவர் அறிந்தவர்தான். சுகன்யா நல்ல பெண், வேலையில் நேர்மையும் நியாயமும் கொண்டவள், பார்க்க லட்சணமானவள், அடக்கத்திற்கும் குறைவில்லை. நித்யானந்தன் அவளை விரும்பியதில் என்ன தவறு? அவர்கள் திருமணம் செய்து கொண்டால் கண் குளிர பார்க்கலாமே. அவரையும் அறியாமல் சுகன்யா மீது ஒரு பச்சதாப உணர்வு அவருக்கு ஏற்பட்டிருந்தது. வீட்டுக்குள் வசதியாக இருக்க வேண்டிய பெண் இப்போது தானே சம்பாதித்து சாப்பிட வேண்டியிருக்கிறது. இந்த திருமணம் ஆகிவிட்டால் பாவம் அந்த பெண் பேசாமல் வீட்டில் உட்காரலாமே. மாயாவும் தேவகியும் பேசியது கேட்க அவருக்கு சற்று வருத்தமாக இருந்தது. படிப்பிற்கும் பண்பிற்கும் சம்பந்தமே இல்லை. இருந்திருந்தால் படித்து பதவி வகிக்கும் இவர்கள் வீண் வம்பு பேசி மகிழ்ச்சி அடைவார்களா? திருமணம் செய்து கொண்டே வந்துவிட்டால் என்ன செய்வது? மாயா மீண்டும் அடிக்குரலில் கிசுகிசுத்தாள். உண்மைதான். இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் திருநீர்மலை, வடபழனி என்று சில ஜோடிகள் தங்களுக்குள் மாலை மாற்றிக்கொண்டு வந்து விடுவதுண்டு. அப்படி போனால் நம் கல்யாண விருந்து அரோகரா. தேவகி நமட்டு சிரிப்பை உதிர்த்தாள். விருந்து கொடுக்கறதை மட்டும் பேசாத, அதுக்கு முன்பே கல்யாண பரிசை கொடுக்கணும். சாப்பாடு கூட போடாமல் காந்தர்வ விவாகம் செய்துக்கிட்டா பரிசு கொடுப்பாங்களா? நல்லா இருக்கே கதை. துரைசாமி பொறுக்க முடியாமல் இடத்தை விட்டு எழுந்தார். ஒரு பிடி அவல் கிடைத்தால் அலையும் நாக்குகள், வம்பு கிடைத்தால் விடுவார்களா? என்று நித்யானந்தனும் வரவில்லை, சுகன்யாவும் வரவில்லை. காலையிலே நித்யானந்தன் அவரிடம் போனில் குறிப்பிட்டு தெரிவித்து விட்டிருந்தான். எனக்கு சில சொந்த விஷயங்களை கவனிக்க வேண்டியிருக்கிறது, அதனால் சிறிது தாமதமாக அலுவலகத்திற்கு வருவேன். ஆனால் சுகன்யாவின் கடிதத்தை அவர் இன்னமும் பிரித்து பார்க்க பொழுதின்றி திணறிக் கொண்டிருந்தார். காலையில் அவசரமாக அவர் அலுவலகத்தில் நுழையும் போது கோவிந்தன் தான் அந்த கடிதத்தை கொண்டு வைத்தான். சுகன்யா அம்மா லீவாம் சார்.
கடுதாசியை படித்து பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கொடுத்துட்டு பரபரன்னு போயிட்டார் என்றான். திடீரென லீவாம். மேனேஜர் அறையினுள் நுழைந்து சுகன்யாவின் கடிதத்தை பிரித்து பார்த்தவர் அயர்ந்து போய் நின்றார். பாவம் சுகன்யா, அவளது துர்பாக்கிய நிலையை பற்றி புரிந்து கொள்ளாமல் இப்படியெல்லாம் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆத்திரத்துடன் பற்களை கடித்து கொண்டார். கோவிந்தன் மணிவாசியை கேட்டதும் கோவிந்தன் உள்ளே ஓடி வந்தான். இந்த லெட்டர் கொடுத்தவர் ஏதாச்சும் சொன்னாரா? இல்லையே, யாரோ சுகன்யா அம்மாவோடு பக்கத்து வீட்டு மனுஷராம். சுகன்யா அம்மாவை பழக்கம் கிடையாது. இந்த கடிதாசி கொடுத்துட முடியுமான்னு கேட்டுக்கிட்டாங்க. கொடுத்தேன்னுட்டு போயிட்டாருங்க. கோவிந்தா கோவிந்தா, சுகன்யா அம்மாவோட அப்பா தவறிட்டாராம். அதனால் அவங்க 10 நாள் லீவு கேட்டு எழுதியிருக்காங்க. கோவிந்தன் ஒரு கணம் அதிர்ந்து போய் நின்றான். பிறகு சமாளித்து, பாவம் சார், அந்த அம்மா ரொம்ப நல்ல குணம். ஏதானும் கல்யாணம் சமாச்சாரமாக்கும்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் வருத்தம் மேலோங்க வார்த்தைகளை நிறுத்தி கொண்டான். துரைசாமி மேனேஜர் அறையை விட்டு வெளியே வந்தார். மாயாவும் தேவகியும் இதர இதர சிப்பந்திகளும் இருக்கும் பக்கமாக வந்தவர் ஒரு கணம் நின்றார். கல்யாண மாப்பிள்ளையை இன்னமும் காணமே. மாலையும் கழுத்துமாக வந்து நிற்பாங்க. ஃபோட்டோ எடுக்க தயாரா இரு. சிரிப்பு அலை மோதியது. பையா, ஆரத்தி கரைச்சி வை, கல்யாண தம்பதிக்கு வந்தா. கோவிந்தன் மாயாவை முறைத்தான். மேனேஜர் ஐயாவிற்கு கல்யாணம் என்றால் இவர்கள் ஏன் ஆத்திரப்படுகிறார்கள்? சுகன்யா அம்மா அப்பாவை இழந்து அழுது துடிச்சிக்கிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் பரிகாசம் செய்ய இதுவா சமயம்? மெல்ல தேவகியின் அருகே வந்தான் கோவிந்தன். தயவு செஞ்சு சிரிப்பை நிறுத்திக்கிறீங்களா? ஏனப்பா, நாங்கள் ஏதோ ரெண்டு வார்த்தை பேசிக்கிட்டு குஷியாக வேலை பளுவை குறைச்சிக்கிறது உன் கண்ணை உறுத்துதோ? மாயா எடுத்தாள் வார்த்தைகளால். மேனேஜர் ஐயா கல்யாணம் வருதே. ஆமாம், அவருக்கு கல்யாணம் வருது. ஆனால் சுகன்யா அம்மா பாவம். சுகன்யா அம்மாவுக்கு கோவிந்தனுக்கு வருத்தம் நெஞ்சை அடுத்தது. அவங்களுக்கு என்னப்பா, ஜாம் ஜாம்னு கல்யாணம் செய்துக்கிடுவாங்க. தேவகி கூறினதும் கோவிந்தன் படபடத்தான். அந்த அம்மாவோட அப்பா காலமாயிட்டாரு. அதனால தான் அவங்க ஆஃபீஸுக்கு லீவு போட்டுட்டாங்க. ஒரு கணம் அனைவரும் பேச்சற்று அமர்ந்திருந்தனர். நெசமாவா? மாயா கேட்டாள். ஆமாம், நீங்கள் வேணா துரைசாமி சாரை கேட்டு பாருங்க. லீவு லெட்டரை பிரித்து பார்த்தவரே அவர்தான். எல்லோர் மனதிலும் முளைத்த முதல் கேள்வி அதுதான். அப்படியானால் நித்யானந்தன் திருமணம் செய்து கொள்ளப் போவது யாரை? கோவிந்தன் சிறிது கசப்புடன் மெல்ல கூறினான். மேனேஜர் ஐயாவுக்கு பெரிய இடத்தில் இருந்து பெண் கொடுக்க ஏற்பாடு செய்கிறாங்களாம். எங்கள் சொந்தக்கார பையன்தான் அந்த வரப்போகிற சம்பந்தி வீட்டு டிரைவர். காலம் எப்படியெல்லாம் மாறிக்கிட்டு வருது பார்த்தீங்களா? அனைவரும் திக்பிரமையுடன் அமர்ந்திருந்தனர். அத்தியாயம் 18.
அழுது அழுது சிவந்த கண்களும் உப்பிய முகமுமாக அமர்ந்திருந்தாள் சுகன்யா. அக்கா பரிமளாவும் அண்ணன் முரளியும் கூடத்து தாழ்வாரத்தில் உட்கார்ந்தபடி பலத்த விவாதத்தில் ஈடுபட்டிருந்தனர். அப்பா, அவர்களை வளர்த்து ஆளாக்கிய அப்பா, கடைசி காலத்தில் யாருக்கும் எந்தவித கஷ்டமும் தராமல் மறைந்த அப்பா, அவரை பிரிந்து விட்டோம் என்ற துயரை காட்டிலும் விட்டு போன அவரது சொத்துக்களை எப்படி பகிர்ந்து கொள்வது என்ற சர்ச்சையில் பலமாக ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அண்ணியை பற்றி கேட்கவே வேண்டாம். வீட்டில் எஞ்சிய பாத்திரங்களில் உருப்படியாக என்ன தேரும் என்ற பேராசையில் வீடு முழுவதும் அலசி கொண்டிருந்தாள். அந்த ரியல் எஸ்டேட்காரர் என்ன சொல்றார் முரளி? அக்கா கேட்டாள். அவர் தயாராக இருக்கார். கருப்பு வெள்ளையினை எப்படி வேணுமானாலும் அட்ஜஸ்ட் செய்யறதா சொல்கிறார். பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வச்சா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது அவரோட எண்ணம். இப்போல்லாம் நிலத்தோட விலை ஏகப்பட்டதாக ஏறி போயிட்டுதே. முரளி பீற்றி கொண்டான். ஏதோ அவன் சுயமாக சம்பாதித்து கொண்டு போட்ட சொத்து போல. சுகன்யா பற்களை கடித்து கொண்டாள். பெற்ற தகப்பன் இறந்து விட்டார் என்றதும் அலறி அடித்துக்கொண்டு பிளேனில் புறப்பட்டு ஓடோடி வந்து விட்டான் முரளி. அதே போல் அக்காவும் பறந்து வந்தாள். அவளது அப்பா இறந்து விட்டார் என்று முழுவதுமாக அறிந்து கொண்ட போது அவள் எப்படி துடி துடித்து போனாள். மூச்சு நின்று வெகு நேரம் ஆயிற்று என்று டாக்டர் வந்து கை விரித்த போதும் அவளால் நம்பவே முடியவில்லை. மரணம் என்ற கொடிய அரக்கனது நீண்ட கை அவளது அருமை தந்தையை அவளிடமிருந்து திடீரென்று பறித்து கொண்டு விட்டதே. அலறி புரண்டாள். சொந்த பந்தம் இல்லாதவர்கள் அந்த வீட்டில் தந்தையும் மகளும் வசிப்பதை அறியாதவர்கள் தான் அடுத்த வீட்டில் இருப்பவர்கள். ஆனால் ஆபத்துக்கு உதவிய நண்பர்கள் என்பதை அவளால் மறக்க முடியுமா? காலையிலிருந்து அழுகுரல் கேட்டுச்சு, ஓடி வந்தேன் என்று முன்பின் பழக்கமில்லாத பக்கத்து வீட்டு அம்மாள் பச்சதாபப்பட்டாள். அவள் கணவர் ஓடி சென்று பெங்களூருக்கும் கல்கத்தாவிற்கும் தொலைபேசி மூலம் செய்தி தெரிவித்தார். பச்சை தண்ணி கூட வாயில் ஊற்றாமல் இருந்தால் எப்படி என்று காஃபியை கொண்டாந்து அந்த அம்மாள் வற்புறுத்தினாள். ஆஃபீஸில் லீவு கேட்டு எழுதிடுமா, நான் உங்கள் அண்ணன் வர்ற வரைக்கும் துணையாக இருந்துட்டு போகிறேன், லெட்ரு எனக்கு தெரிஞ்சவங்கிட்டே கொடுத்து அனுப்பிடுறேன் என்று உதவ முன் வந்தார். அண்ணனும் அக்காலும் வந்து ஓவென்று அலறியதை சமாதானம் கூறி சாந்தப்படுத்தியவரும் அவரே. அப்பா தமது கடைசி பயணத்தை பிள்ளை கை கொல்லியுடன் முடித்து கொண்டு விட்டார். அதன் பிறகு பக்கத்து வீட்டுக்காரர்களும் விடை பெற்று கொண்டு விட்டனர். எந்த விதமான நன்றியையும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. மாமா, உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சுகன்யா கேவி கேவி அழ ஆரம்பித்தாள். மனுஷனுக்கு மனுஷன் இது கூட செய்யாட்டி என்னம்மா, பெருந்தன்மையோடு போய்விட்டார்.
ஆனால் உடன் பிறந்த இவர்கள் உடன் பிறந்தே கொல்லும் வியாதியைப் போல எப்படி மாறிவிட்டார்கள். குழந்தைகளையும் அவரையும் விட்டுட்டு நான் ஓடி வந்துட்டேன். அப்பா காரியம் முடிஞ்ச கையோடு எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு திரும்பணும் அக்காள் கூறினாள். ஆஃபீஸ் வேலை கிடக்குது. எங்கள் ஆஃபீஸ் ஜெனரல் மேனேஜர் வருகிறார். அதுக்கு முன்னே நான் பெங்களூர் திரும்பியாகணும். முரளி அவசரப்பட்டான். சுகன்யாவிற்கு ஆத்திரம் குடலை புரட்டியது. என்ன சுயநல புலிகள்! அப்பாவின் சடலம் எரிந்து அவர் ஆவி அடங்கும் முன்னிலேயே ஒரு அவசரம். இப்படிப்பட்ட பிள்ளையின் கை கொள்ளி அவருக்கு தேவையா? நிச்சயம் அப்பாவிற்கு தான் இறக்கப் போவது தெரிந்திருந்தால் முன்னதாகவே சொல்லியிருந்திருப்பார். நீயே என்னை அனுப்பி வச்சிடுமா? கண்களில் மீண்டும் நீர் பெருக்கெடுத்தது. வக்கீலை கூட கேட்டுட்டேன். நாம 3 பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா பாக்கி அவர் பார்த்துக்கிறதா சொல்லிட்டாரு. பரிமளா முரளிக்கு அருகில் நெருங்கி அமர்ந்தாள். இதை பாரு முரளி, அந்த ரியல் எஸ்டேட் ஆசாமியை என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டாரு. நாம தலையை ஆட்டினா போதும், எல்லாத்தையும் சிக்கல் ஏதும் இல்லாமல் அவரே முடிச்சிடுறேன்னு சொன்னார். இதை போல எத்தனையோ பேரை அவர் பார்த்திருப்பார். சகோதரனுக்கு தெம்பு வரவைத்து கொண்டிருந்தாள். சுகன்யா வெறுப்புடன் அவர்கள் இருவரையும் வெறித்தாள். பல லட்சங்களை அள்ளிக்கொண்டு ஓடிவிடலாம் என்ற மனக்கோட்டையில் திளைத்து கொண்டிருக்கும் இவர்கள் ஒன்றை மறந்து விடுகிறார்கள். திருமணமாகாத தங்கை ஒருத்தி இருக்கிறாள். அவளுக்கும் இந்த சொத்தில் உரிமை உண்டு. அவளது ஆலோசனையையும் கேட்க வேண்டிய அவசியம் என்பதை உணர்வே இல்லையே. அவளது எதிர்காலம் என்ன என்பதை உடன் பிறந்த இருவருமே உணர்ந்த மாதிரி காட்டிக் கொள்ளவில்லை. மாறாக அவள் வசிக்கப் போகிற இடத்தையே இடித்து தள்ளிவிட பார்க்கிறார்கள். சுகன்யா இருப்பிடத்தை விட்டு எழுந்தாள். அத்தனை துயரத்திற்கும் நடுவே அடுப்பங்கரையையும் அவள்தான் எட்டி பார்க்க வேண்டும். பரிமளா நாசுக்காக வீட்டு வேலைகளில் நின்று நகர்ந்து விடுவது வழக்கம். இந்த வீட்டில் சமையல் சாமான் எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. அதெல்லாம் சுகன்யாவுக்கு தான் தெரியும் என்று ஒதுங்கி கொண்டு விட்டாள். அண்ணி அதைவிட படு சோம்பேறி. சமையல் செய்வதற்கு முணுமுணுத்து கொண்டே இருப்பவள். சமைத்து வைத்ததை எடுத்து போட்டுக்கொள்வதே அவளுக்கு பெரும்பாடான விஷயம். சுகன்யா சமையலறைக்குள் புகுந்தாள். அண்ணி குளியலை முடித்து மாற்றுடை அணிந்து வருவதற்குள் சமையலை முடித்து விட்டிருந்தாள். முரளி மிக கருத்துடன் அப்பாவின் பேங்கில் விட்டு சென்ற பணம், வீடு விஷயங்களை பற்றி வக்கீலுடன் கலந்து ஆலோசித்து கொண்டிருந்தான். சுகன்யா ஏமாற்றம், அதிர்ச்சி ஆகிய பல்வேறு உணர்ச்சிகளால் அலக்கழிக்கப்பட்டு பெரும் அவதிக்குள்ளாகி இருந்தாள். யாரும் அவளுக்காக இரக்கம் காட்டப் போவதில்லை. ஏன், வாழ்நாள் முழுவதும் உன்னுடன் இருப்பேன் என்று உறுதி கூறிய நித்யானந்தனே அவளை ஏமாற்றிவிட்ட பிறகு அவரவர் குடும்பம், மக்கள் என்று பாசவட்டத்திற்குள் சிக்கி கொண்டு விட்ட சகோதரனும் சகோதரியும் மற்றும் விதிவிலக்காக இருப்பார்கள் என எதிர்பார்க்க முடியுமா? துயரம் நெஞ்சை பிளக்க அவள் தாழ்வார்த்து பக்கம் வந்தாள். அண்ணன் முரளி பேச்சை நிறுத்திவிட்டு தங்கை பக்கம் பார்த்தான்.
சுகன்யா, வா, இங்கே வந்து உட்கார். உன்கிட்டே கொஞ்சம் பேசணும். அவன் பேசப்போவது என்ன என்பதைத்தான் அவள் புரிந்து வைத்திருந்தாளே, அதே சமயம் தகுந்த பதிலையும் தயாராக வைத்திருந்தாள். அப்பா தான் நம்ம எல்லாம் விட்டுட்டு திடீர்னு போயிட்டார். என்ன செய்யறது? இப்போ நாம் ஒரு முடிவு எடுத்தாகணும். அண்ணா ஆரம்பித்தான். என்ன முடிவு? மெல்ல கேட்டாள் சுகன்யா. திடீர்னு அப்பா போயிட்டதாலே வீடு, பேங்க் ரொக்கம் எல்லாம் சரிவர பார்த்து பங்கு போடணும். அப்பாவை பங்கு போட்டு நம்முடன் ஓரிரு நாட்கள் கூட வைத்து கொள்ளாதவர்கள் அவரது சொத்திற்கு பங்கு கேட்க வந்து விட்டார்களா? சுகன்யா ஆவேசமாக கூறினாள். எனக்கு கல்யாணத்திற்கு என்று அப்பா பேங்கில் போட்டு வச்சிருக்கிற பணம் அது. என் பெயர்லேயும் அவர் பெயரிலும் தான் இருக்குது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அம்மாவோட நகை, பாத்திரங்கள் எல்லாமே அவர் உயிரோடு இருக்கும்போதே நீங்கள் ரெண்டு பேருமே பங்கு போட்டுக்கிட்டு போயிட்டீங்க. இப்போ பங்கு போட இந்த பழைய வீடு தான் இருக்குது. அதை தான் சொல்ல வரேன். பரிமளா இடையே புகுந்தாள். அக்கா, நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம். உங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. எனக்கு அப்படி இல்லை. அதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன், நீ தான் எல்லா வரனையும் ஒதுக்கின. பரிமளா சீறினாள். இந்த வீட்டை விற்கணுங்கிறதுக்காக கண்டவனுக்கு என்னை கழுத்தை நீட்ட சொல்கிறீங்களா? முடியாது. வீட்டை விற்க நான் ஒப்புக்க மாட்டேன். கையெழுத்தும் போட மாட்டேன் என்று பேசிவிட்டு தேம்பி அழ ஆரம்பித்தாள் அவள்.